திருநெல்வேலி பேட்டையிலேருந்து உங்கள் சித்த மருத்துவர் அல்லாபிச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஈரோட்டிலேருந்து பேச வந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து என்ன கம்ப்ளைண்ட்னா, அதாவது L5 L4 இதில் வந்து பல்ஜியாக இருக்குது. இது வந்து டாக்டர்ஸ் எல்லாமே வந்து அவங்க வந்து சர்ஜரி பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. என்னை தேடி வந்திருந்தாங்க. அவங்க பேர் வந்து சாந்தி. ஈரோடு மாவட்டத்தில் பவானி தாலுகா. அவங்களுக்கு வந்து நான் எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுத்தேன்னா, ஒரு 10 நாள் தான் ட்ரீட்மெண்ட் கொடுத்தேன். முதல்ல வந்து அவங்களால நடக்க முடியாமல் இருந்தாங்க, உட்கார முடியாமல் இருந்தாங்க. அந்த முட்டு கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மசில் வந்து இறுக்கம் அதிகமாக இருந்துச்சு. அவங்களால எதுவுமே செய்ய முடியாமல் இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 10 நாள் ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் நல்லா நடக்கிறாங்க, நல்லா உட்காருறாங்க. இதை பற்றி நான் சொல்கிறத விட அவங்களே சொல்லுவாங்க, நீங்கள் கேளு.
ஈரோடு மாவட்டம் பவானி தாலுக்கா. என் பேர் சாந்தி. நான் ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடியவங்க. எனக்கு வந்து 16 வருஷமாக எனக்கு வந்து இந்த முதுகு தண்டோட பிரச்சனை ரொம்ப அதிகமாகவே இருந்துட்டு இருந்தது. குறிப்பாக ஒரு 3 வருஷமாக இப்போ ரொம்ப கஷ்டப்பட்டேன். எம்ஆர்ஐ ஸ்கேனை 3 டைம் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு எல்லாமே operation பண்ணணும். ஈரோட்டில் நான் பெரிய பெரிய டாக்டர்கிட்ட காமிச்சேன். அவங்க வந்து operation பண்ணி தான் ஆகணும்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நான் வந்து அமௌண்ட் எல்லாம் எவ்வளவு என்னன்னு கேட்கும்போது 1.5 லட்சம் ஆகும். நாங்கள் ஒரு ஹாஸ்பிட்டலில் 1 லட்சம் ஆகும். நான் வந்து இவ்வளோ பணம் கொடுத்து பண்ண முடியாதுன்ட்டு நான் வந்து வீட்லேயே படுத்த படுக்கையாக ரெஸ்ட் எடுத்துக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் இவரோட அட்ரஸ் எங்களுக்கு கிடைச்சது. கிடைச்சதுக்கப்புறம் அவர்கிட்ட ஒரு ஃபோன் பண்ணி கேட்கும்போது தான் கண்டிப்பாக நான் குணப்படுத்த முடியும், எந்த கால் பக்கம் வலி வருதுன்னு கேட்டார். சொன்னேன். அதுக்கப்புறம் வந்து சரி நான் கண்டிப்பாக சரி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுத்தாரு. நானும் வந்து இவ்வளோ ஹாஸ்பிட்டல்லாம் போயிட்டோம், அங்கேயும் போய் பணம் செலவாகி என்ன எப்படி இருக்குமோ தெரியல அப்படிங்கிற மாதிரி நான் ரொம்ப யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன். அப்புறம் எங்கள் பையன் வந்து என்னோட மகன் வந்து இல்லை நீங்கள் நம்பி எதுவாக இருந்தாலும் நம்பி ஒரு முடிவு பண்ணிட்டு போங்க, அரை மனசோடு இருக்கக்கூடாதுன்னு சொன்னான். சரி நான் வந்து நம்பி சாமி மேலே வார்த்தை போட்டுட்டு வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் அவர் ஒரு 3 நாள் எனக்கு ட்ரீட்மெண்ட் ஃபஸ்ட்டு கொடுத்தாரு. 4வது நாள் எனக்கு நல்லாவே உணர முடிஞ்சது, வலி குறையுது அப்படின்னு எனக்கு நல்லாவே உணர முடிஞ்சது. அதனால இப்போ நான் வந்து நல்லா நடக்கிறேன். எனக்கு பாத்ரூமே போக முடியாது, ரொம்ப கஷ்டப்படுவேன். இப்போ வந்து நான் நல்லா நடக்கிறேன், நல்லா குமிய முடியுது, நடக்க முடியுது. அப்புறம் நான் சார்கிட்ட சொன்னேன், சார் என்னால் நல்லா நடக்க முடியுது, நல்லா குமிஞ்சு பார்த்துட்டேன், உட்காந்து பார்த்துட்டேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்குது, இது வந்து எனக்கு மறுபடியும் வராமல் இருந்தால் போதும்னு சொன்னேன். அவர் கண்டிப்பாக வராது, நிச்சயமாக நீங்கள் நம்பி போகலாம், எந்த ஒரு பிரச்சனையும் வராது. நீங்கள் வீட்டுக்கு போய் நல்லா வாக்கிங் பண்ணி நான் கொடுக்குற மருந்துகளை மட்டும் கரெக்ட் டைமில் சாப்பிட்டா கண்டிப்பாக வராது. இறுவி போன உடம்பு வந்து மறுபடியும் உங்களுக்கு இருவாது. நல்லா இப்போ நான் லூஸ் பண்ணி விடுறது லூஸாகவே இருக்கும், நல்லா இருக்கும் அப்படின்னு ரொம்ப தெளிவாக எனக்கு தெளிவுபடுத்திட்டாங்க. நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். இந்த மாதிரி உள்ளவங்க நீங்கள் யாருவாக இருந்தாலும் சாரை பார்த்து நீங்கள் வந்து பேசி பாருங்க, நல்லபடியாக வந்து பாருங்க. வணக்கம்.
அடுத்த பேஷண்ட் வந்திருக்காங்க. அதே ஈரோடு மாவட்டம் தான், பவானி தாலுகா தான். அவங்க பேர் வந்து சண்முக வள்ளி. அவங்களுக்கு என்ன கம்ப்ளைண்ட்னா, அதாவது வலது பக்கம் எலும்புக்கு கீழே உள்ள மசில் பார்த்தீங்கன்னா நல்ல இறுக்கமாக இருந்துச்சு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அதில் வரக்கூடிய நரம்புகள் வந்து அந்த எலும்போடு சேர்த்து அழுத்தம் ஆயிட்டு. இவங்களுக்கும் பாருங்கள், சர்ஜரின்னு தான் எல்லா டாக்டர்ஸும் சொல்லியிருக்காங்க. அந்த சர்ஜரி இல்லாமல் பாருங்கள், நான் அவங்களுக்கு வலியை குறைச்சிருக்கேன், கிட்டத்தட்ட 90% குறைச்சிருக்கேன். கொஞ்சம் சின்னதாக வலி இருக்குது, ஆனால் அது வந்து அவங்களுக்கு பரவாயில்ல, நடக்க முடியாமல் இருந்தாங்க. அதாவது ஒரு சைடாக நடந்துருந்தாங்க. இப்போ வந்து நல்லா ஓரளவு நேராக நடக்கிறாங்க. மற்றபடியாக திருப்பி அவங்களுக்கு வர வாய்ப்பு இல்லைன்னு பாருங்கள். அதுக்குள்ள ரிப்போர்ட்ஸ்லாம் இருக்குது. இப்போ நான் சொல்றதை விட அவங்க சொல்லுவாங்க, நீங்கள் கேளுங்க.
பேசுங்க.
பேசுங்க,
என் பேர் சண்முகவல்லி.
சொல்லுங்கள்.
ஹலோ, என் பேர் சண்முகவல்லிங்க. நான் ஈரோடு மாவட்டம் பவானி தாலுக்கா. இடுப்பு ரொம்ப நாளாக வலிச்சுக்கிட்டே இருந்தது. ஹாஸ்பிட்டல் போனோம். operation பண்ணணுன்னு சொன்னாங்க. 10 வருஷம் ஆகுதுங்க எனக்கு. நானும் எங்கெங்கேயோ போய் பார்த்துட்டு வீட்டில் இருந்தோம். அப்புறம் என் கொழுந்தனார் பொண்டாட்டிக்கு அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி பார்க்குறேன்னு சொன்னாங்க. சரி, நானும் வரேன்ட்டு அவங்க கூட வந்து ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டோம். இப்போ நல்லா இருக்குதுங்க.